Taste Daily. Taste the Daily.
நாம ரசித்து ரசித்து மகிழ anbevaa படத்துல மிகுந்த ரசனைக்குரிய பாடல். anbevaa படத்துல கதாநாயகன் எம்ஜிஆர். இந்த படத்துல எம்ஜிஆர் ஒரு மிகப்பெரிய பணக்காரர், தொழிலதிபர், ஓய்வே இல்லாமல் உழைக்கக்கூடியவர். அவருக்கு ஓய்வு தேவை. அப்ப சிம்லாவுக்கு போகலாம்னு சொல்லி திரைக்கதை அங்க திரும்புது. சிம்லா பிரதேசத்துல கதாநாயகன் எம்ஜிஆர் அப்படி என்ட்ரி ஆன உடனே அங்க ரெண்டு சிம்லா, ஒரு சிம்லா சிம்லா, இன்னொரு சிம்லா எம்ஜிஆர். ஒரு வாட்டி கேட்டுக்கிடட்டும். அப்புறம் பாட்டை ரெக்கார்ட் பண்ணி முடிச்ச உடனே எம்ஜிஆர் அது பிடிக்கல இது பிடிக்கலன்னு சொல்லிட்டாருன்னா திரும்ப திரும்ப நம்ம தேவையில்லாம நிறைய வேலை இழுக்கும். திரைமொழி சேனலின் அன்புள்ளம் கொண்ட ஆருயிர் நேயர்களே, நமது திரைமொழியின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்திப்பதில் உங்கள் தோழர் LV ஆதவனாகிய நான் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். இப்போ ஒரு அருமையான பாடல் பதிவு பற்றிய ஒரு சுவாரஸ்யமான ரசனை. anbevaa படத்துல எந்த பாட்டை சொன்னான்னு அப்படிங்கிறீங்களா? anbevaa படத்துல pudhiya vanam புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது, இந்த பாட்டை பத்தி தான் இப்ப பேச போறோம். பாருங்க, நாம ரசித்து ரசித்து மகிழ anbevaa படத்துல மிகுந்த ரசனைக்குரிய பாடல். ஒரு பாடல் காட்சியை எப்படி உருவாக்குகிறார்கள், எந்த மாதிரி காட்சியில பாடல் கொடுத்தால் பாடல் நன்றாக பிறக்கும், அந்த பாடல் நம்மை ரசிக்க வைக்கும்ங்கிறது தான் அங்க உள்ள சித்து வேலை. சும்மா ஒரு படம் 2.5 மணி நேரம் ஓடுது, எல்லா இடத்துலயும் பாட்டு வச்சிட முடியாது. எந்த இடத்துல பாட்டு வர வேண்டும் என்று முதலில் சிந்திக்க வேண்டும். அந்த இடத்துல ஒரு பாடலை புகுத்த வேண்டும். அந்த பாடல் நம்மை மிரட்டிவிடும். இப்போ anbevaa படத்துல கதாநாயகன் எம்ஜிஆர். இந்த படத்துல எம்ஜிஆர் ஒரு மிகப்பெரிய பணக்காரர், தொழிலதிபர், ஓய்வே இல்லாமல் உழைக்கக்கூடியவர். அவருக்கு ஓய்வு தேவை. அப்ப சிம்லாவுக்கு போகலாம்னு சொல்லி திரைக்கதை அங்க திரும்புது. அப்பவெல்லாம் ஊட்டி கொடைக்கானல்னு சொன்னாலே பெரிய விஷயம். சிம்லா அப்படின்னு சொன்ன உடனே கதை சிம்லாவுக்கு போகிறது என்று திரைக்கதையில் நாம் பார்த்த உடனேயே நம்ம மனதுக்குள்ள ஒரு குளிர்காற்று, ஒரு இளந்தென்றல் அப்படி புகுந்து விடும். அப்போ சிம்லா பிரதேசத்துல கதாநாயகன் எம்ஜிஆர் அப்படி என்ட்ரி ஆன உடனே அங்க ரெண்டு சிம்லா, ஒரு சிம்லா சிம்லா, இன்னொரு சிம்லா எம்ஜிஆர். இல்லைன்னா இப்படி சொல்லுங்க, அங்க ரெண்டு எம்ஜிஆர், ஒரு எம்ஜிஆர் எம்ஜிஆர், இன்னொன்னு அந்த சிம்லாவும் எம்ஜிஆர் மாதிரி தான். ஆக ஒன்று அங்கே இரண்டு சிம்லாக்கள், இல்லை என்றால் அங்கு இரண்டு எம்ஜிஆர்கள்.
இரண்டு எம்ஜிஆர்களோ இரண்டு சிம்லாக்களோ, நமது கண்கள் இரண்டு கண்கள் போதாது அந்த கண்கொள்ளா காட்சியை தரிசிக்க. எம்ஜிஆரையே பார்த்து கொண்டிருந்தால் சிம்லா போய்விடும், சிம்லாவையே பார்த்து கொண்டிருந்தால் எம்ஜிஆரின் அழகை ரசிக்க தவறி விடுவோம். என்ன செய்வது? எம்ஜிஆரை வச்சு சிம்லாவில் ஒரு ஸ்டில் போட்டோ எடுத்தாலே போதுங்க நம்ம பிளாட்டுங்க. இதுல மூவி போட்டோ, அதுல வேற பாட்டு. இங்க பாட்டை கொடுக்கணும்னு ஸ்கிரீன் பிளேல வச்சாங்க பாத்தீங்களா, அங்கேயே இந்த பாடல் 90% ஹிட்டு. அப்புறம் என்ன பாருங்க, மெல்லிசை மாமன்னர் MSV, இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தர், பாடலாசிரியர் vaali. இந்த பாட்டுக்கு குரல் கொடுக்க எம்ஜிஆர் நடிக்க போறாரு இல்லையா, TM Soundararajan. நீங்க அப்படி பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் ஒரு சிம்லா, சிம்லா ஒரு சிம்லா, TMS குரல் அது ஒரு சிம்லா, அப்புறம் MSV இசை அது ஒரு சிம்லா, பாடலாசிரியர் வாலியினுடைய வார்த்தை அது ஒரு சிம்லா. இப்படி பல சிம்லாக்களை உள்ளே அடக்கி நம்மள சிம்பிளா அசத்திட்டாங்க. என்ன பாட்டியா இந்த பாட்டை ரெக்கார்டு பண்றாங்க. ரெக்கார்டு பண்ண போகும்போது MSV சொல்றாரு, ஐயா ஒத்திகையெல்லாம் பார்த்தாச்சு, TMS வந்தாச்சு, பாட்டு எப்படி ஒத்திகை பார்த்துட்டாங்க, pudhiya vanam புதிய பூமி எங்கும் பனிமழை பொழிகிறது. MSV எங்கும் பனிமழை பொழிகிறது, தானனனனா நான் வருகையிலே தனனனனா என்னை வரவேற்க வண்ணப்பூ மழை பொழிகிறது. ஓ ஓ ஒரு வாட்டி கேட்டுக்கிடட்டும். அப்புறம் பாட்டை ரெக்கார்ட் பண்ணி முடிச்ச உடனே எம்ஜிஆர் அது பிடிக்கல இது பிடிக்கலன்னு சொல்லிட்டாருன்னா திரும்ப திரும்ப நம்ம தேவையில்லாம நிறைய வேலை இழுக்கும். எம்ஜிஆர் வர சொல்லுங்கன்னு இருக்காங்க. எம்ஜிஆர் இன்னொரு இடத்துல பிஸியா இருக்காரு. அப்போ சொல்றாங்க, ஐயா சிம்லாவில் நீங்க கால் வச்ச உடனே நீங்க பாடிட்டு போறது மாதிரி அந்த சிச்சுவேஷன்ல பாட்டு எல்லாம் ரெக்கார்டிங் ரூம்ல அத்தனை பேர் இருக்காங்க, ஒத்தி எல்லாம் பார்த்தாச்சு, டேக் போறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வாட்டி கேட்கணும்னு MSV பிரியப்படுறாரு. அப்ப எம்ஜிஆர் கேட்டிருக்காரு, ஏவி மெய்யப்பன் செட்டியார் கேட்டாரா? அவர் கேட்டாரு. அவருக்கு பிடிச்சிருக்கா? அவருக்கு பிடிச்சிருக்கு. அவருக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்ச மாதிரி தான். பாருங்க, ஏவி மெய்யப்பன் செட்டியாருக்கு தெரியும் எம்ஜிஆரின் இசை ரசனை, எம்ஜிஆருக்கு தெரியும் ஏவி மெய்யப்பன் செட்டியாரின் இசை ரசனை. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஏவிஎம் படத்துல எம்ஜிஆர் நடிக்கலைன்னா கூட ஏவிஎம் படங்களில் பாடல்கள் ஏனைய படங்களில் எப்படியெல்லாம் பிறந்தது இருந்ததுன்னு எம்ஜிஆருக்கு தெரியும். அப்ப ஏவி மெய்யப்பன் செட்டியார், அவரது திருப்புதல்வன் ஏவிஎம் குமரன், இவங்க ரெண்டு பேருமே மியூசிக் டேஸ்ட் உள்ளவங்க அப்படிங்கிறது எம்ஜிஆருக்கு தெரியும். அப்ப எம்ஜிஆர் சொல்லியிருக்காரு, அந்த பாடல் ஏவி மெய்யப்பன் செட்டியார் அவர்களுக்கு பிடித்து விட்டது என்றால் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் டேக் போக சொல்லுங்கட்டார்.
இவங்க உள்ள வந்து msv கிட்ட சொல்றாங்க, ஐயா இந்த மாதிரி சொல்லிட்டார் எம்ஜிஆர், நீங்க டேக் போங்கன்னு சொல்ல msv ஐயோ இன்னொரு வாட்டி கூப்பிடுங்க, எதுக்கும் ஒரு வாட்டி கேட்டுக்கிடட்டும், அப்புறம் பாட்டை நீங்க நாக்கராவுல பதிவு பண்ணி சிம்லாவுக்கு ஷூட்டிங் போவீங்க, அங்கதான் எம்ஜிஆர் கேட்பாரு, அந்த இடத்துல திருத்தம் சொல்லிட்டாருன்னா ஏகப்பட்ட பிரச்சனை, இன்னொரு வாட்டி கூப்பிடுங்க என்று சொல்ல, இல்ல எம்ஜிஆர் அவர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்லிவிட்டார் msv, ஏவி மெய்யப்பன் செட்டியாருக்கு பிடித்தால் எனக்கு பிடித்தது போல் கோ ஃபார் டேக் அப்படின்னு ஆர்டர் பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டாருனாங்க. உடனே msv 1 2 3 pudhiya vanam வானம் வானம் புதிய பூமி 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 அப்படி போகுது பாட்டு. டிஎம்எஸ் வாய்ஸ் ரூம்ல அப்படி பாடுறாரு, msv மியூசிக் கண்டக்ஷன் கொடுக்குறாரு, vaali பாடலாசிரியர் தன்னுடைய வார்த்தைகள் எப்படி பதிவாகுதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தர், ஏசி திருலோகச்சந்தர், அவர் பேர்லயே ஏசி இருக்கு, அவரே குழு குழுவான ஆளு, படம் பூரா சிம்லா, சிம்லாவிலையும் ஏசி, அப்ப பாருங்க டபுள் ஏசி. சிம்லாவுக்கு படப்பிடிப்புக்கு வந்த எம்ஜிஆர் கிட்ட இந்த பாட்டு ஷூட்டிங் அன்னைக்கு நாகரா டேப்ல போட்டு காட்டுறாங்க. எம்ஜிஆர் அப்போதுதான் இந்த பாடலை கேட்கிறார். இன்னும் கொஞ்ச நேரத்துல பாட்டு படமாக போது, கேமரா ரெடி. எம்ஜிஆர் இந்த பாட்டை சிம்லாவில் அப்போது கேட்டுவிட்டு, அடே அப்பா, ஏவி மெய்யப்பன் செட்டியார் சும்மாவா இந்த பாட்டு ஓகேன்னு சொல்லியிருக்காரு, இதை ஓகே சொல்லாம என்ன செய்ய முடியும், msv msv தான். இந்த பாட்டில் கலந்து கொண்ட அத்தனை இசைக்கலைஞர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள் வாழ்த்துக்கள் எம்ஜிஆர் சொல்லிட்டு மேக்கப் போட்டு அந்த பாட்டுக்கான அந்த ஷூட்டிங்க்கு எம்ஜிஆர் அப்படி அப்படி கெட்டப்ப அப்படி உள்ள இறங்குறாரு. பாட்டு உற்சாகமான பாட்டு, பாட்டு எழுச்சியான பாட்டு. எம்ஜிஆரோ உற்சாகமான கதாநாயகன், எப்பவுமே உற்சாகம், எழுச்சி, விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு எம்ஜிஆர் கேட்கணுமா? எம்ஜிஆர் அது என்ன பஞ்சமா? அப்படி சிம்லாவில எம்ஜிஆர் அப்படி இறங்குறாரு. சிம்லாவை சுத்தி காட்டுவதற்கு, சிம்லா என்கின்ற இயற்கையை ரசிக்க, இயற்கையோடு இயற்கையான கதாநாயகன் எம்ஜிஆர் ஒரு இயற்கை தானே, ஒரு இயற்கை இயற்கையை ரசிப்பதாக பாட்டு. இந்த பாட்டை போட்டு படமாக்குறாங்க. பாட்டினுடைய தொடக்கத்துல உங்களுக்கு நல்லா தெரியும், எம்ஜிஆர் கையில் ஒரு சின்ன சூட்கேஸு, ஒரு சின்ன ஸ்டிக், ஒரு கம்பு. எம்ஜிஆர் அப்படி நின்று அந்த இயற்கையை பார்க்கிறது. அந்த இயற்கையை பார்த்த உடனே எம்ஜிஆர் முகத்துல அந்த பரவசம். எம்ஜிஆர் அந்த இயற்கையை பார்த்து பரவசப்பட்டு நடிப்பதை பார்த்தவுடன் தான் நமக்கே ஓ சிம்லாவில் இவ்வளவு இருக்கிறதோ என்று தோன்றும். அந்த பரவசப்பட்டு எம்ஜிஆர் பார்க்கிறது, அந்த இயற்கை காட்சியை பார்த்தவுடனே அந்த மெய் சிலிர்க்கிறது, எம்ஜிஆருடைய அந்த துடிப்பு, இதெல்லாம் அந்த பாட்டுல. அது நடிப்பா, இயற்கை துடிப்பு. அப்படி வந்து நின்று எம்ஜிஆர் pudhiya vanam வானம் வானம் வானம். இப்ப எம்ஜிஆர் காட்டுவாங்க, எம்ஜிஆர் புதிய பூமி பூமி பூமி. இப்ப எம்ஜிஆர் காட்டு, எம்ஜிஆர் என்ன ரசனை, என்ன நடிப்பு, என்ன துடிப்பு. இந்த பாட்டுல பாட்டு உள்ள ரெக்கார்டிங் அன்னைக்கு என்ன தெரியுமா இருந்தது? உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்துக் கொண்ட வேளையிலே, அப்படி உதய சூரியன் தான் இருந்தது. இப்ப நீங்க படம் பார்க்கும்போது பாட்டு கேட்டீங்கன்னா அது இருக்காது. புதிய சூரியனின் பார்வையிலே. இப்ப நீங்க அந்த இடத்துல எம்ஜிஆரோட குளோசப்ப பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் உதய சூரியன் தான் வாய வச்சிருக்காரு. ஏன்னா அப்படித்தான் நாக்ராவில இருந்து பாட்டு வந்தது, அதுக்கு தான் நடிச்சாரு. பின்னால் சென்சார்ல சில தணிக்கை பிரச்சனை வந்த உடனே வாய்ஸை மாத்தி புதிய சூரியன் மாத்தினாங்க. எம்ஜிஆர் புதிய சூரியனுக்கு நடிக்கவில்லை, உதய சூரியனுக்கு தான் நடிச்சாரு. புதிய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்துக் கொண்ட வேளையிலே இமயத்தில் இருக்கும் குளிர்காற்று என் இதயத்தை தொடுகின்றது. அன்று இமயத்தில் அன்று அந்த சேரன் கொடி பறந்த காலம் தெரிகிறது, அந்த காலம் தெரிகிறது. கவிஞர் வாலியோட சிந்தனையை பாருங்க சார். சிம்லாவை சுத்தி காட்டுதுன்னா சும்மா காடு மலை செடி கொடி பச்சை பசேல் இருக்கு அப்படி சொல்ல இல்ல அவங்க. உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்துக் கொண்ட அந்த வேளையிலே இமயத்தில் இருக்கும் குளிர்காற்று இதயத்தை தொடுகின்றதாம். அன்று இமயத்தில் சேரன் கொடி பறந்த அந்த காலம் தெரிகிறது. ஆடாடாடா. அப்படி இசைக்கலைஞர்கள் சுவைக்கிறார்கள், ரசிக்கிறார்கள். இதை விட அந்த பாட்டுல லாஸ்ட் சரணம், சிம்லா வீதிகள்ல எம்ஜிஆர் அப்படி பச்சை பிள்ளை மாதிரி ஓடிட்டு வருவாரு. ஸ்கூலுக்கு போற இந்த சிம்லா குழந்தைகள்லாம் கூட்டம் கூட்டமா போகும். அந்த குழந்தைகள் கூட்டத்தோட கூட்டமா எம்ஜிஆரும் ஒரு குழந்தையாக தன்னை குனிந்து கொண்டு தன்னை பாவித்துக் கொண்டு அந்த குழந்தைகளை அரவணைத்துக் கொண்டு பாடுவதாக இயற்கையை ரசிக்கின்ற பாடல். கதாநாயகன் எப்படிப்பட்டவன், அங்க பாட்டை vaali எப்படி எழுதியிருக்கார் பாருங்க. பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே அவர்களின் பிஞ்சு மொழிகளை கேட்கையிலே நல்லவரெல்லாம் நலம் பெறுவார் என்ற நம்பிக்கை வருகிறது. இவர் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என்று ஆசை துடிக்கிறது. ஏங்க, இயற்கையை ரசிப்பது மட்டும் ஒருத்தனுக்கு வேலை இல்லைங்க. பிஞ்சு குழந்தைகள் அவர்களினுடைய கொஞ்சும் குரல், அந்த குரலை சொல்லிட்டு எங்க ஒத்து வர்றாரு பாருங்க. பிள்ளை கூட்டங்களை பார்க்கையிலே பிஞ்சு மொழிகளை கேட்கையிலே நல்லவரெல்லாம் நலம் பெறுவார் என்ற நம்பிக்கை வருகிறது. இவர் வர வேண்டும், புகழ் பெற வேண்டும் என்று ஆசை துடிக்கிறது, என்று ஆசை துடிக்கிறது.
லா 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 லா. ஒரு பாடலை கொடுப்பது என்பது திரை இசைக்கலைஞர்களுக்கு அந்த பாடல் வானிலிருந்து ஒரு வரமாக கொட்டும். அவர்கள் அந்த வரத்தை வாங்கி நமக்கு அப்படியே தந்து விடுவார்கள். அதில் கொஞ்சம் கூட குறை வைக்காமல், பழுதாக்காமல், வீணாக்காமல் அந்த திரை இசைக்கலைஞர்கள் வானம் கொடுத்த அந்த வரம் என்னும் பாடலை அவர்கள் எப்படி சுவைத்தார்களோ அதை அப்படியே நமக்கு திருப்பி தந்து விடுவார்கள். நாம் அதை வாங்கிக் கொள்கிறோம், இதயத்தில் சூடிக்கொள்கிறோம். அதனால் தானே இது போன்ற பாடல்கள் இன்று வரை இனிக்கிறது. எம்ஜிஆருடைய அந்த திருமுகமும் சிம்லாவுடைய பேக்ரவுண்டும், எம்ஜிஆருக்கு குரல் கொடுத்தாரே சவுந்தரராஜன், அந்த குரல் வளம். உதய சூரியனின் பார்வையிலே என்னையா டிஎம்எஸ் குரல், உலகம் விழித்துக் கொண்ட வேளையிலே டிஎம்எஸ் கணீர் குரல், எம்ஜிஆருடைய திருமுகம், சிம்லாவனுடைய இயற்கை முகம், MSV இசை முகம், இவ்வளவும் இணைந்து கொண்டு இன்றும் கூட இந்த பாடலை நினைத்தால், எம்ஜிஆர் அந்த பாடலில் வலம் வருவதை நினைத்தால், இன்னைக்கும் கூட அந்த இமயத்தில் வீசிய குளிர்காற்று இன்று நாம் எங்கிருந்து ரசித்தாலும் நமது இதயத்தில் வீசவில்லை. மனச்சாட்சியோடு தொட்டு சொல்ல வேண்டும். அந்த திரை இசை கலைஞர்களை என்றென்றும் பாராட்டுவோம். நன்றியுடன் உங்கள் தோழர் LV Adhavan.